எல்லாரும் சாப்பிட்டு பாராட்டுற மாதிரி ஒரு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினச்சா திருவையாறு ஸ்பெஷல் அசோக அல்வா செஞ்சு அசத்திடலாம். அதுக்கு ஒரு கடாயில் அரை கப் பாசி பருப்பை வந்து மிதமான தீயில நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. ஒரு குக்கரில் 3 கப் தண்ணி ஊற்றிக்குங்க. பருப்பை வந்து குக்கரில் சேர்த்து 3 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்குங்க. ஸ்டீம்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் குக்கர் மூடியை திறந்து கரண்டினால பருப்பை வந்து இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்குங்க. அரை கப் பருப்புக்கு அரை கப் நெய் எடுத்துக்கணும். நெய் வந்து அதிகம் சேர்க்க பிரியப்படாதவங்க பாதி அளவு ரீஃபண்ட் ஆயில் கூட எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எடுத்து வச்சுருக்க நெய்யிலேருந்து கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. மிதமான சூட்டில் தேவையான அளவு முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்துக்குங்க. இப்போ அதே நெய்யில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு அல்லது மைதா மாவு சேர்த்துக்குங்க. மிதமான சூட்டில் கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். மாவு வந்து இந்த மாதிரி கலர் மாதிரி வரும்போது மசிச்சு வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பையும் சேர்த்து குறைஞ்சது 2 நிமிஷம் மிதமான தீயில நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது கூட 1 கப் ஜீனி சேர்த்துக்குங்க. ஜீனி சேர்த்ததுனால கொஞ்சமாக இலக ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அவ்வளோ நெய்யும் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே நம்ம சேர்த்த நெய் எல்லாமே வெளியே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, அப்புறம் 5 ஏலக்காய், கொஞ்சமாக ஜாதிக்காய், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், இது மூணையும் நல்லா பொடி பண்ணி வச்ச அந்த பவுட்ரு இதையும் இது கூட சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கேசரி பவுடர் வந்து தண்ணியில் நல்லா கலந்து அதையும் இது கூட சேர்த்துக்கணும். அல்வா வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர ஆரம்பிக்கும். நம்ம சேர்த்த எல்லா நெய்யுமே சேர்ந்து வெளியே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் அசோகா அல்வா ரெடி.